నూట పది ఎనభై ముప్పై నలభై నూట యాభై అరవై డెబ్బై ఎనభై నూట ఎనభై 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 నూట తొంభై నూట తొంభై నూట తొంభై నూట తొంభై ఎనభై

என்ன திறமை யாரு நூற்றா பதி இரவு முப்பது நாலாவது நூற்றா யாபி அரை நூற்றா அறுவது நூற்றா முப்பை முப்பது ரூபாய் நாலு நூற்றா நூறு முப்பது நாலு யாபி நூற்றா அரை நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுநூறு தொம்பை இன்னொரு ரூபாய் நூற்றாண்டு મેઘના ડબી નોડા ભા ભાઈબા પીરુબા પાણી બધી